எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் நம் சபை அமைந்துள்ளது. சபையில் நாள்தோறும் உலக நன்மைக்காக மகா மந்திர உச்சாடனம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மங்கையர்க்கரசி இவர்கள் உடல் நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் உடல்நிலை பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மையடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிருஷ்ணகுமார் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இவர்கள் கடை வெகு விரைவில் கிரயம் ஆக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அரவிந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகன்குமார் இவர்கள் உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சியாமலாபாய் கோவை இவர்கள் சிறிது கண் பிரச்சனையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கண் பார்வை மங்காமல் இவர்கள் என்றும் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சசிகலா இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், இதை தாங்கள் சீரும் சிறப்புமாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சாந்தி இவர்கள் உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
காருண்யா இவர்கள் வந்துட்டு வாழ்க்கையில் பயங்கர பிரச்சனையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன நல்லது என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் முடிவெடுக்கிறீர்களோ அதன்படி அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சுகமான சந்தோஷமான வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகனப்பிரியா இவர்களுடைய 4 வயது மகன் இவர்களுக்கு போன் மேரோ ட்ரீட்மெண்ட் நடக்கவிருக்கிறது. இதற்கு பெரிய தொகை அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படுகிறது. அதை தாங்கள் வெகு விரைவில் அரேஞ்ச் செய்து கொடுத்து அந்த குழந்தையை நல்ல முறையில் காப்பாற்றி அவர்கள் நல்லதொரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் அந்த குழந்தைக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வினுதா இவர்கள் வந்துட்டு கன்சீவ் ஆயிருக்கிறாங்க ரொம்ப நாள் கழிச்சு. இவர்களுடைய அம்மா மாலா இவர்கள் வந்து பாஸ்போர்ட், வீசா, டிக்கெட்ஸ் எல்லாமே இந்தோனேஷியா செல்வதற்கு வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு எல்லாமே வெகு விரைவில் கிட்டி அவர்கள் அவர்களுடைய மகளை பார்ப்பதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் மாலா அம்மா அவர்களுக்கு தாங்கள் வெகு விரைவில் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. செல்லம் இவர்கள் உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. பாண்டுரங்கன் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
படமாட்டேன், துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். சிற்சபை சத்திய ஞான சபை பொற்சபை. Please kindly like, share, subscribe our channel. நன்றி.